வணக்கம் அன்புநேயர்களே, இது உங்களுக்கான தொலைக்காட்சி. பேசுறது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா BSMS DS. வாங்க நிகழ்ச்சி போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, ரிஷபம் ராசி அன்பர்களுடைய 2024 தை மாத பொது பலன்கள், யோக பலன்கள் எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா, மிகச்சிறந்த லாபங்களை உண்டாக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குறிப்பாக வந்து தொழில், ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். சனி பகவானுடைய அருளால் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நினைத்த காரியம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக வந்து பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இருந்தாலும் வீட்டில் வயோதிகர்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. வீட்டில் வயோதிகர்கள் இருந்தால் அவங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. வாழ்க்கைக்கு தேவையான உபயோகரமான விஷயங்கள்லாம் எல்லாம் செய்வீங்க. பட் இருந்தாலும் வீண் விரயங்கள், வீண் செலவுகள் வந்து வந்து போகலாம். வீண் விரயங்கள், வீண் செலவுகள் வந்து வந்து போகலாம். அதனால் வீண் விரயங்களை தவிர்த்துக்கிறங்க. வரவுகளை பெருக்கிக் கொள்ளுங்கள், செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொள்ளுங்கள், வீண் அலைச்சல்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக வீட்டில் வயோதிகர்கள் இருந்தால் அவருடைய உடல்நிலையில் மிக மிக கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்கள் செல்வதாக இருந்தால் அல்லது வெளிநாடு பயணங்கள் செல்வதாக என்றால் குறிப்பாக புதிய நட்புகளில் பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அவர்களிடம் அன்போடும் அளவோடும் பேசிக்கொள்வது நல்லது. பயணங்களின் போது பயணங்கள் செல்லும் போது புதிய நட்புகள் பழக வேண்டியது இருந்தால் அதில் அன்போடும் அளவோடும் பேசிக்கொள்வது நல்லது. அதிக பேச்சுக்கள் ஆபத்தை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக கடன் பிரச்சனைகள் இருந்து விடுபடக்கூடிய மாதமாக இது இருக்கும். அதிக கடன் இருப்பவர்கள் அது குறைந்த காசாவது நீங்கள் கொடுக்கக்கூடியதாக இருப்பீங்க. தந்தையினுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. தாயினுடைய உடல்நிலையில் மேன்மை அடையதாக இருக்கும். தந்தையினுடைய கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து இந்த புதிய வீடு போகணுமா வேணாமா, இல்லை புதிய வீடு கட்டலாமா வேணாமாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. அதை பற்றி சம்மந்தமானது பேசிக்கிறதுலாம் இந்த மாதத்தில் நீங்கள் கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. புதிய தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, புதுசாக கூட்டு தொழில் ஆரம்பிக்கணும் விருப்பப்படுறவங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. புதிய வீடு கட்டலாமா இல்லை புதிய வீடு வாங்கலாமாங்கிறது இருக்கவங்களும் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர், மொபைல் நம்பர் ரெண்டு ஒன்று தான். 97 91 29 54 33, 9791295433. இதில் உங்களுடைய சுயஜாத வாட்ஸ்அப் பண்ணிட்டு கூகுள் பே, ஃபோன்பே பணம் அனுப்பிட்டு, வெளிநாட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பணம் அனுப்பிட்டு நீங்கள் கேட்டுக்கிறதுனா கேட்டுக்கலாம்.
குறிப்பாக வந்து பள்ளி மாணவருடைய கல்வியில் சிறு சிறு மறதிகள் வந்து வந்து போகலாம். அது மறதிகள் வராமல் இருக்கிற வழிகளை என்னவென்று முன்கூட்டியே அறிந்து கொள்ளுங்கள். வீட்டில் கணவன் மனை உறவுகளிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வரலாம். வராமல் இருக்கிற வழிகள் என்னவென்று முன்கூட்டியே அறிந்து கொள்ளுங்கள். பட் இந்த காலங்கள் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் தரக்கூடியதாக, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அந்த பொருளாதாரத்தில் வரக்கூடிய முன்னேற்ற செலவு, அந்த பொருளாதாரத்தில் வரக்கூடிய வரவுகளை வீண் விரயங்களை தவிர்த்து கொண்டு, செலவுகளை குறைத்து கொண்டு, வீண் விரயங்களை தவிர்த்து கொண்டு சேமிப்புகளை நோக்கம் கொள்ளுங்கள். சேமிப்பில் நோக்கம் கொண்டால் நிச்சயம் வாழ்க்கையை வெற்றி பெறுவீங்க. குறிப்பாக வந்து இரவு பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. தொலைதூர பயணங்கள் போய்க்கலாம், பட் இரவு பயணங்களாக போய்க்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. தலைக்கவசம் செஞ்சு எங்கேயும் வெளியே போவீங்க. இனி வரும் காலங்களை கரெக்டாக தலைக்கவசம் செஞ்சு போயிட்டு வர்றது நல்லது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா, BSMS DSTRO. நன்றி, வணக்கம்.